Origin by Dan Brown. அத்தியாயம் அறுபத்தி ஏழு. மேட்ரிட் அரச மாளிகையின் தரைதளத்தில் அமைந்திருக்கும் ஆயுதச்சாலை ஒரு நேர்த்தியாக அமைக்கப்பட்ட அறையாகும். அதனுடைய உயர்ந்திருக்கும் செந்நிற சுவர்கள் ஸ்பெயின் வரலாற்றில் புகழ்பெற்ற யுத்தங்களை சித்தரிக்கும் வசீகரமான ஓவிய சீலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த அறையை சுற்றிலும் கடந்த கால அரசர்கள் பலருடைய போர் உடைகள் மற்றும் கருவிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கையால் செய்யப்பட்ட ஆயுதங்களின் விலைமதிப்பற்ற தொகுப்பு அடங்கியிருந்தது. அசலான ஏழு குதிரை உருவங்கள் போரில் முழுவீச்சில் இறங்கியிருப்பது போன்ற பாவனையில் அந்த அறையின் மையத்தில் வீற்றிருந்தன. அவர்கள் என்னை இங்குதான் சிறை வைக்க முடிவெடுத்திருக்கிறார்களா என்று நினைத்து கொண்ட கார்சா தன்னை சூழ்ந்திருக்கும் போர்க்கருவிகளை பார்த்தார். இந்த ஆயுதச்சாலை இந்த அரண்மனையில் இருப்பதிலேயே மிகுந்த பாதுகாப்பான அறைகளுள் ஒன்றில்தான் அமைந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளதான் வேண்டும். ஆனால் தன்னை பிடித்தவர்கள் பயமுறுத்த முடியும் என்ற நம்பிக்கையால்தான் இந்த நேர்த்தியான அறையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ என்று கார்சா சந்தேகப்பட்டார். இந்த அறையில் வைத்துதான் நான் வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டேன். ஏறத்தாழ இருபது வருடங்களுக்கு முன்னர் தன்னுடைய நேர்காணலுக்காக இந்த கம்பீரமான அறைக்கு அழைத்து வரப்பட்ட கார்சா குறுக்கு விசாரணை செய்யப்பட்டார். ராயல் கார்டின் தலைவர் வேலை வழங்கப்படுவதற்கு முன்னர் இறுதியாக இங்குதான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இப்பொழுது கார்சாவின் ஏஜென்ட்டுகளே அவரை கைது செய்திருக்கிறார்கள். நான் கொலை சதிக்கு திட்டமிடப்பதற்காகவா, பிஷப்பை சிக்க வைத்தமைக்காகவா கைது செய்யப்பட்டிருக்கிறேன்? இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால் இருக்கும் தர்க்கமானது கார்சா புரிந்து கொள்ள தொடங்கவே முடியாத அளவுக்கு முறுக்கிக் கொண்டிருந்தது. ராயல் கார்ட் என்று வரும்போது கார்சாதான் அந்த அரண்மனையிலேயே உயர் பதவி வகிக்கும் அதிகாரி. அதாவது அவரை கைது செய்வதற்கான உத்தரவு ஒரே ஒருவரிடம் இருந்து மட்டும்தான் வந்திருக்க முடியும், இளவரசர் ஜூலியன். இளவரசரின் மனதை எனக்கெதிராக திருப்பும் வகையில் வால்டஸ்பினோ அவருக்கு நஞ்சை ஊட்டியிருக்கிறார் என்பதை கார்சா உணர்ந்தார். இந்த பிஷப் எப்பொழுதுமே ஒரு அரசியல் பிழைப்பாளர். அத்துடன் இன்றிரவு இத்தகைய மீடியா நெறி பிறழ்வை முயற்சித்து பார்த்திர வேண்டிய அளவுக்கு அவர் அவசரத்தில் இருந்திருக்கிறார் என்பதும் தெளிவாகிறது. கார்சாவின் மரியாதையை அவமதிக்க செய்வதன் மூலம் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு துணிச்சலான சூழ்ச்சித்திறன். இப்பொழுது நான் எனக்காக பேச முடியாத வகையில்தான் அவர்கள் என்னை இந்த ஆயுதச்சாலையில் அடைத்திருக்கிறார்கள்.
ஜூலியனும் வால்டஸ்பினோவும் கூட்டு சக்திகள் என்றால் தான் ஒரு தொலைந்து போனவன் என்பதும் முற்றிலுமாக விலக்கப்பட்டவன் என்பதும் கார்சாவுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் பலாசியோ டி லா சார்சுலாவில் தன்னுடைய தனி வசிப்பிடத்தில் உள்ள மருத்துவமனை படுக்கையில் இறுதி நாட்களை கழித்து கொண்டிருக்கும் ஒரு கிழவர்தான் கார்சாவுக்கு உதவக்கூடிய அளவுக்கு இந்த பூமியில் அதிகாரமுள்ள ஒரே ஒருவராக இருக்க முடியும். ஸ்பெயினின் அரசர். பிஷப் வால்டஸ்பினோவையோ அல்லது தன்னுடைய சொந்த மகனையோ கடந்து அரசர் எனக்கு உதவப்போவது இல்லை என்பதை பிற்பாடுதான் கார்சா உணர்ந்து கொண்டார். வெளியே உள்ள கூட்டத்தின் கூச்சல் இப்பொழுது அதிகரித்திருப்பதை அவரால் கேட்க முடிந்தது. அது விஷயங்கள் வன்முறையாக மாறப்போகின்றன என்பதை போல் கேட்டது. அவர்கள் என்ன கத்திக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை கார்சா உணர்ந்து கொண்டபோது அவரால் தன்னுடைய காதுகளையே நம்ப முடியவில்லை. ஸ்பெயின் எங்கிருந்து வந்தது என அவர்கள் கத்தினர். ஸ்பெயின் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? போராட்டக்காரர்கள் ஸ்பெயின் முடியாட்சியினுடைய அரசியல் எதிர்காலத்தை வசைபாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக கிறிஷின் எரிச்சலூட்டும் இரண்டு கேள்விகளை கைப்பற்றி கொண்டதைப் போல் தோன்றியது. நாம் எங்கிருந்து வந்தோம்? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? கடந்த காலத்தின் அடக்குமுறையை கண்டிக்கும் வகையில் ஸ்பெயினின் இளைய தலைமுறையானது ஒரு விரைவான மாற்றத்திற்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தது. ஒரு முழு ஜனநாயக நாடாக நாகரிக உலகுடன் சேர்ந்து கொள்ளவும் தன்னுடைய முடியாட்சியை நீக்கிவிடவும் நாட்டை வற்புறுத்தி வந்தது. கடந்த நூற்றாண்டில் France, Germany, Russia, Australia, Poland மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிற நாடுகள் தங்களுடைய மணிமகுடத்தை துறந்துவிட்டிருந்தன. இங்கிலாந்தில் கூட தற்போதுள்ள அரசி இறந்த பின்னர் முடியாட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கான வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமென நெருக்கடி கொடுத்து கொண்டிருந்தனர். துரதிருஷ்டவசமாக இன்றிரவு மேட்ரிட் அரச மாளிகையானது குழப்ப நிலையில் இருந்தது. அதனால் இந்த பழம்பெரும் அறைகூவல் மறுபடியும் எழுப்பப்படுவதை கேட்பது ஒன்றும் ஆச்சரியமல்ல. அரியணையில் ஏறுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கையில் இளவரசர் ஜூலியனுக்கு இது தேவைதானா என கார்சா நினைத்து கொண்டார். ஆயுதசாலையின் வெகு தூர முனையில் இருந்த கதவு சட்டென்று திறந்து கொள்ள கார்சாவின் கார்டியா ஏஜென்ட்டுகளுள் ஒருவர் உள்ளே நுழைந்தார். கார்சா அவரை நோக்கி கத்தினார், எனக்கு ஒரு அட்டர்னி வேண்டும்.
எனக்கு பத்திரிகைக்காக ஒரு அறிக்கை வேண்டும். மோனிகா மார்டினின் நன்கு அறியப்பட்ட குரல் திருப்பி கத்தியபோது அந்த பி ஆர் ஒருங்கிணைப்பாளர் காவலாளியை சுற்றி வந்து அந்த அறைக்குள் நடைபோட்டார். கமாண்டர் கார்சா, ஹெட்மன் கிரஷின் கொலையாளிகளுடன் நீங்கள் ஏன் ஒன்று சேர்ந்தீர்கள்? கார்சா அவளை அவை அவநம்பிக்கையுடன் பார்த்தார். எல்லோருக்குமே பித்து பிடித்து விட்டதா? பிஷப் வால்டஸ்பினோவை நீங்கள்தான் சிக்க வைத்தீர்கள் என்று உங்களுக்கே தெரியும் என்ற மார்டின் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். உங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை உடனடியாக பதிப்பிக்க வேண்டுமென அரண்மனை விரும்புகிறது. கமாண்டர் பதிலேதும் சொல்லவில்லை. அறையின் பாதி வழியில் மார்டின் சட்டென்று சுழன்று திரும்பி கதவு வழியில் நின்றிருந்த இளம் காவலாளியை முறைத்து பார்த்தார். நான் தனிப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலம் என்று சொன்னேன். அந்த காவலாளி நிச்சயமற்ற பார்வையுடன் பின்னால் சென்று கதவை சாத்தினான். திரும்பவும் கார்சாவை நோக்கி வந்த மார்டின் அந்த தளத்தில் மீதமுள்ள இடம் அதிரும் வகையில் நடந்தாள். எனக்கு இப்பொழுதே வாக்குமூலம் வேண்டும் என்று கத்திய அவளுடைய குரல் அவருக்கு முன் நேரடியாக அவள் வந்த போது கூரையில் எதிரொலித்தது. சரி, உன்னால் என்னிடமிருந்து அதை பெறவே முடியாது என்று சரிக்கு சமமாக பதிலளித்தார் கார்சா. என்னால் இதற்கு ஒன்றுமே செய்ய முடியாது. என்னுடைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை. தன்னுடைய தோள்பட்டையின் ஊடாக பதற்றத்துடன் நோக்கினாள் மார்டின். பின்னர் நெருங்கி வந்த அவள் கார்சாவின் காதில் கிசுகிசுத்தாள். எனக்கு தெரியும். நான் சொல்வதை மிகுந்த கவனத்துடன் கேளுங்கள். அத்தியாயம் அறுபத்தி ஏழு முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன் அத்தியாயம் அறுபத்தி எட்டு. கான்ஸ்பிரசி நெட் டாட் காம் அவசர செய்தி. எதிர்போப்புகள், இரத்தம் கசியும் உள்ளங்கைகள் மற்றும் தைத்து மூடப்பட்ட கண்கள். பால்மேரியன் தேவாலயத்திற்குள்ளிருந்து வந்துள்ள விசித்திர கதைகள். அட்மிரல் லூயி எவிலா பல வருடங்களாகவே பால்மேரியன் தேவாலயத்தில் உறுப்பினராக இருக்கும் ஒருவர் என்று ஆன்லைன் கிறிஸ்துவ செய்தியாளர் குழுக்கள் இப்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த தேவாலயத்திற்காக பிரபலமான ஆதரவாளராக சேவையாற்றி வரும் கப்பற்படை அட்மிரல் லூயி எவிலா எதிர் கிறிஸ்துவ தீவிரவாத தாக்குதலில் தன்னுடைய குடும்பத்தை இழந்ததால் ஏற்பட்ட ஆழ்ந்த மனசிதைவை தொடர்ந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றமைக்காக திரும்ப திரும்ப பால்மேரியன் போப்பிற்கு தன் நன்றிகளை தெரிவித்து வந்துள்ளார்.
மதம்சார் அமைப்புகளை ஆதரிப்பதோ அல்லது கண்டிப்பதோ கூடாது என்னும் கான்ஸ்பிரசி நெட்டின் கொள்கை காரணமாக பால்மேரியன் தேவாலயத்திற்கான டசன் கணக்கான வெளிப்புற இணைப்புகளை நாங்கள் இங்கே இணைத்துள்ளோம். நாங்கள் தெரிவிக்கிறோம், நீங்கள் தீர்மானியுங்கள். தயவு செய்து கவனிக்கவும், பால்மேரியன்கள் பற்றிய ஆன்லைன் கூற்றுகளில் பலவும் முழுக்கவே அதிர்ச்சி ஊட்டக்கூடியவை. அதனால் நாங்கள் புனைவிலிருந்து உண்மையை பிரித்தெடுக்க உங்களிடம், எங்களுடைய பயனர்களிடம் இருந்து இப்பொழுது உதவி கேட்கிறோம். பின்வரும் உண்மைகள் நட்சத்திர தகவலாளி மாண்டே அட் எக்லீசியா அட் ஆர்கால் நமக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய இதுவரையிலான துல்லியமான செயல்திறன் இந்த உண்மைகள் யாவும் நிஜமானவை என்று பரிந்துரைக்கின்றன. ஆனாலும் அவற்றை அப்படியே தெரிவிப்பதற்கு முன்பாக அவற்றை ஆதரிக்கவோ அல்லது மறுக்கவோ கூடிய கூடுதல் வலுவான ஆதாரத்தை நம்முடைய பயனர்களில் சிலர் வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உண்மைகள். பால்மேரியன் போப் கிளைமண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நடந்த ஒரு கார் விபத்தில் தன்னுடைய கருவிழிகள் இரண்டையுமே இழந்துவிட்டார் என்பதுடன் தன்னுடைய கண்கள் தைத்து மூடப்பட்ட நிலையிலேயே பத்தாண்டு காலத்திற்கும் பிரசங்கம் செய்து வந்திருக்கிறார். போப் கிளைமண்ட் இரண்டு உள்ளங்கைகளையும் சிலுவையில் ஆணியடித்து அறையப்பட்ட குறிகளை கொண்டிருப்பவர் என்பதுடன் அவருக்கு எப்போதெல்லாம் தரிசனம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அதில் இரத்தம் கசிகிறது. நிறைய பால்மேரியன் போப்புகள் வலுவான பாரம்பரியவாத சிந்தனைகள் கொண்ட ஸ்பானிஷ் இராணுவ அதிகாரிகளாக இருந்தவர்கள். பால்மேரியன் தேவாலய உறுப்பினர்கள் தங்களுடைய குடும்பத்த குடும்பத்தாரிடம் பேசுவதற்கே தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிறைய உறுப்பினர்கள் ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது துன்புறுத்தல் காரணமாக அந்த மதிர் சுவற்றுக்குள்ளேயே தங்கள் உயிரை விட்டிருக்கிறார்கள். பால்மேரியன்கள். ஒன்று, பால்மேரியன்கள் அல்லாதவர்களால் எழுதப்பட்ட புத்தகங்களை படிப்பது. இரண்டு, தங்களுடைய குடும்பத்தினர்கள் பால்மேரியன்கள் அல்ல என்றால் குடும்ப திருமணங்கள் அல்லது இறுதி சடங்குகளில் பங்கேற்பது. மூன்று, நீச்சல் குளங்கள், குத்துச்சண்டை போட்டிகள், நடன அரங்குகள் அல்லது கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் சாண்டா கிளாஸ் உருவம் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் கலந்து கொள்வது ஆகியவற்றிலிருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதிர் கிறிஸ்துவானவர் இரண்டாயிரம் ஆண்டில்தான் பிறந்தார் என பால்மேரியன்கள் நம்புகிறார்கள். பால்மேரியன் ஆள் சேர்ப்பு மையங்கள் அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகளில் இயங்கி வருகின்றன. அத்தியாயம் அறுபத்தி எட்டு முடிந்தது.